நண்பர்களே, இப்ப நீங்க கேட்கவிருப்பது விக்ரமாதித்த கதையின் 19வது பகுதிய. போன பகுதியில வேதாளம் கேட்ட கேள்விக்கு இப்போ விக்ரமாதித்தனோட பதில் என்னன்னு பார்க்கலாமா? இவ்விதம் கதையை மயானத்தில் வேதாளம் சொல்லி முடித்துவிட்டு விக்ரமாதித்தனை நோக்கி,
ராஜனே, இந்த கதையில் கணவன், காதலன், கள்ளன் ஆகிய மூவரும் பெருந்தன்மையாக நடந்து கொண்டார்கள் என்றாலும் மூவரில் யாருடைய செயல் மிகவும் சிறப்பானது
என்று கேட்டது. அதற்கு விக்ரமாதித்தன் பின்வருமாறு பதில் சொன்னான். கணவன், காதலன் ஆகிய இருவரும் நாணயமிக்க வணிக குலத்தை சேர்ந்தவர்கள். நாணயம் கெட்ட இருதயமில்லாதவன் என்று மனித சமூகத்தால் ஒதுக்கப்பட்ட கள்ளன் இருதயத்தோடு பெருந்தன்மையாக நடந்து கொண்ட செயலே மிகவும் சிறப்பானது. கணவனாகப்பட்டவன் தான் மணந்து கொண்ட மனைவியை வெளியே போக அனுமதித்தது பெருந்தன்மையானதென்றாலும் காலகதியால் காதலனுடைய பழைய மோகம் தணிந்து போயிருக்கலாம் என்றோ, அவளுடைய கணவனுக்கு எல்லா விஷயங்களும் தெரிந்து போய்விட்டதால் மறுநாள் மனஸ்தாபமும் சமுதாய புறக்கணிப்பும் ஏற்படும் என பயப்பட்டிருக்கலாம் அல்லவா? ஆனால் நள்ளிரவில் அஞ்சா நெஞ்சுடன் யாருக்கும் பயப்படாமல் திருட்டு தொழில் செய்யும் ஒரு வழிப்பறி கள்ளன் அழகான அந்த பெண்ணை சிறிதும் தொடாமல் அவளுடைய நகைகளையும் கொடுத்து திருப்பி அனுப்பிய செயலே மிகவும் பெருமைப்படத்தக்கதாகும். ஆகையால் கள்ளனின் பெருந்தன்மைதான் மிகவும் சிறப்பானது. இவ்விதம் விக்ரமாதித்த மகாராஜன் விடையளித்ததும் வேதாளம் கட்டவிழ்த்து கொண்டு பழையபடியே முருங்க மரத்தில் தலைகீழாக தொற்றிக் கொண்டது. வேதாளம் கூறிய 11வது கதை, மூன்று தேவியர் கதை. விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்க மரத்திலிருந்து வேதாளத்தை பிடித்துக் கொண்டு வரும்போது வேதாளம் மற்றொரு கதை சொல்ல ஆரம்பித்தது.
ஏ ராஜனே, கேள்.
முன்னொரு காலத்திலே வில்லி நகரத்திலே தர்மத்வஜன் என்னும் மன்னன் வமிசகேதுவென பிரசித்தி பெற்றிருந்தான். அவனுக்கு 3 பத்னிகள் இருந்தார்கள். அவர்களில் மூத்த தேவிக்கு தாராவளி என்றும், இரண்டாவது தேவிக்கு இந்துலேகை என்றும், மூன்றாம் தேவிக்கு மிருங்காங்கவதி என்றும் பெயர்கள் விளங்கின. அவர்கள் மூவரும் நல்ல அழகிகள், மிகவும் மிருதுவான தேக அமைப்பு உடையவர்கள். பெண்மையின் மென்மையை அள்ளி சுவைப்பதையே லட்சியமாக கொண்ட கலைமன்னன் தன்னுடைய முத்தேவிமாரில் எவள் மிகவும் மிருதுவான தேக நளினம் உடையவள் என்று திகைப்பதும் உண்டு. ஒரு சமயம் வசந்த உற்சவத்தின் போது அந்த மன்னன் தன் தேவிமார் மூவருடன் சிங்கார தோட்டத்திற்கு சென்று அவர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்தான். அதன் நடுவிலே மூத்த தேவியான தாராவளி விளையாட்டாக மன்னனுடைய கேசத்தை பற்றினாள். அப்போது அவள் கூந்தலில் காதோரம் அணிந்திருந்த தாமரை மலர் ஒன்று நழுவி குதித்து அவள் மடியில் விழுந்தது. அது விழுந்த அதிர்ச்சி தாங்காமல் தள்ளாடினாள். அவளது கூந்தலில் சூடியிருந்த மற்றொரு பூவின் மனோகரமான நெடி பூங்காவெங்கும் பரவவே அதன் நெடியில் போதையுற்ற ஒரு மெல்லிய பொன்வண்டு மகரந்த தேனை அள்ளி பருக பறந்து வந்து கூந்தலில் உள்ள பூவின் மீது அமர்ந்தது. அந்த பொன்வண்டின் பாரம் தாங்காமல் மெல்லிய உடல் வாய்ந்த தாராவளி மூர்ச்சித்து விழுந்து விட்டாள். இதை பார்த்த அரசனும் பரிவாரத்தாரும் பதறிவிட்டார்கள். அவள் முகத்திலே குளிர்ந்த ஜலத்தை தெளித்து விசிறி கொண்டு விசிறியும் உணர்வு ஊட்டினார்கள். இவ்வளவு மென்மை உடையவளா தாராவளி என்று அரசனும் அதிசயித்தவாறே அரண்மனை சென்றான். இரவு வந்த பிறகு அவள் உடல் குணம் அடைந்து வருவதை அறிந்த மன்னன் திருப்தி அடைந்து இரண்டாம் தேவியான இந்துலேக்கையுடன் அந்தபுரத்தின் மேன்மாடத்திற்கு சென்றான். நள்ளிரவில் சந்திரகிரணம் சாளரத்தின் வழியாக பாய்ந்து அருகில் உறங்கும் அரசியின் மீது விழுந்தது. தூக்கத்திலே சரீரத்தின் மீது சந்திரகிரணம் விழுந்த உடனே அவள் கண் விழித்து, ஆ, உடம்பெல்லாம் பற்றி எரிகிறதே என்று நிலவொளி படிந்த இடத்தை கையால் பிடித்துக் கொண்டு அலறினாள். இதை கேட்டு எழுந்த மன்னன் திகைத்து, இதெல்லாம் என்ன என்று வினவினான். அரசியின் தேகத்தில் நிலவொளிப்பட்ட இடங்களில் கொப்புளங்கள் கிளம்பியிருந்ததை அரசன் கவனித்து காரணம் விசாரித்தான். என் மீது சந்திரகிரணம் விழுந்ததால் இது நேரிட்டது என்று அவள் தேவி சொல்லிவிட்டு வலி பொறுக்க முடியாமல் கண்ணீர் விட்டாள். உடனே அவள் நிலைக்காக மிகுந்த வேதனையுடன் பரிவாரத்தவர்களை கூப்பிட அவர்களும் கலவரம் அடைந்து கவலை கொண்டு ஓடி வந்தார்கள். உடனே தாமரை இலைகளால் ஆன படுக்கையில் கிடத்தி அந்த இடத்திலே சந்தன குழம்பை பூசி பன்னீர் தெளித்து சிகிச்சை செய்தார்கள். இவ்வளவு நுட்பமான உடல் வாய்ந்தவளா இந்துலேக்கை என்று மன்னன் அதிசயித்தான். இதற்கிடையே அவனுடைய மூன்றாம் தேவியான மிருங்காங்கவதி விஷயத்தை கேட்டு தன் அந்தபுரத்தை விட்டு கிளம்பி புறப்பட்டு வந்தாள். திறந்த வெளியான முற்றத்தை அடைந்தவுடனே நிசப்தமான அந்த இரவில் தூரத்தில் ஏதோ ஒரு வீட்டில் நெல் குத்தும் சப்தம் கேட்டது. இதை கேட்ட அந்த மான் விழியால், அப்பா, பிராணன் போகிறதே என்று அலறி கையை உதறிக்கொண்டு பாதையில் உட்கார்ந்து விட்டாள். உடனே அவளுடைய தோழிகள் ஓடி வந்து அவளை அந்தபுரத்திற்கு அழைத்து சென்று படுக்கையில் கிடத்தினார்கள். செக்க சிவந்த அவளுடைய கைவிரல்கள் செந்தாமரையில் வண்டு கூட்டம் உட்கார்ந்திருப்பது போல கன்றி போய் காணப்பட்டன. மிருங்காங்கவதி வலி பொறுக்க முடியாமல் படுக்கையில் புரண்டு அரற்றினாள். உடனே இச்செய்தி மன்னனுக்கு அறிவிக்கப்பட்டது. அதை கேட்ட தர்மத்வஜனும் மனம் கலங்கி ஓடி வந்து காரணத்தை விசாரித்தான். அவளும் தன் கைவிரல்களை அரசனுக்கு காட்டி, உலக்கையின் சப்தம் என் காதில் விழுந்த உடனே என் கைவிரல்கள் கன்றி போய்விட்டன என்று தெரிவித்தாள். அரசனுக்கு ஆச்சரியமும் மனக்கலக்கமும் உண்டாயின. அவள் கைவலியை போக்க சந்தன தைலத்தையும் இதர மருந்துகளையும் பூசி ஆசுவாசப்படுத்தினான்.
என் தேவிகள் ஒருத்திக்கு பூப்பட்டு உடல் காயம் அடைந்து விட்டது. மற்றொருத்திக்கும் சந்திரகிரணம் உடலில் பட்ட இடத்தில் சுட்டெரித்து விட்டது. மூன்றாம் அவளுக்கோ உலக்கை சப்தம் கேட்ட மாத்திரத்திலேயே கை கன்றி விட்டது. இவை அவர்களுடைய மென்மையையும் சுக வாழ்க்கையையும் புலனுணர்ச்சியையும் காட்டுகின்றனவே. ஆயினும் அவர்களுக்கு ஒரு குறையாகவும் அன்றோ அமைந்து விட்டன என்று அரசன் ஆலோசித்து கவலையில் ஆழ்ந்தான். இவ்விதம் சிந்தித்துக் கொண்டே அவன் அந்தபுரத்திலே குறுக்கும் நெடுக்குமாக அலைந்து 3 ஜாமங்களையும் கழித்து விட்டான். மறுநாள் காலையில் வைத்தியர்களும் மற்றவர்களும் வந்து 3 தேவிமார்க்கும் வேண்டிய சிகிச்சைகளை செய்து அவர்களுக்கு தீங்கு ஒன்றும் ஏற்படாது என்றும் அவர்கள் பிழைத்து விடுவார்கள் என்றும் உறுதியளித்த பிறகே அரசன் மனம் சமாதானம் அடைந்தது. இவ்விதம் கதை கூறி முடித்த வேதாளம்,
ஓ ராஜனே, மூன்று தேவியரில் எவள் மிகவும் மென்மைத்தன்மை வாய்ந்தவள்
என்று கேட்டது. நண்பர்களே, இப்போ உங்க டர்ன். இந்த 3 தேவியர்ல யாரு மிகவும் மென்மையானவங்க? பதில் தெரிஞ்சா சொல்லுங்க. விக்ரமாதித்தனோட பதில நான் அடுத்த பாகத்துல சொல்றேன்.